ஓம் சாந்தி. எல்லாரும் குசி குசியாக இருக்கீங்களா? ஜூலை பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைய முரளி. ஓம் சாந்தி. பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, உயர்ந்தவர்களாக ஆகுவதற்கு தினந்தோறும் உங்களது கணக்கு வழக்குகளை சோதனை செய்யுங்கள். எந்த கர்மேந்திரியங்களும் உங்களை ஏமாற்றவில்லைதானே? இந்த கண்கள் அதிகமாக ஏமாற்றக்கூடியது. இதனை தன்வசத்தில் பாதுகாப்பாக வைத்திருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கேள்வி: அனைத்தையும் விட மிக கெட்ட பழக்கம் எது? அதில் இருந்து பாதுகாப்பாக இருப்பதற்கான உபாயம் என்ன? பதில்: அனைத்தையும் விட மிக கெட்ட பழக்கம் நாக்குக்கு அடிமையாகுவது, அந்த நாக்கு ருசிக்கு அடிமையாகிறது அப்படின்னு சொல்லியிருக்கார். ஏதாவது நல்ல பொருள்களை பார்த்து விட்டால் அதை மறைத்து வைத்து சாப்பிட்டு விடுகிறார்கள். மறைப்பது என்பது திருட்டாகும். மாயை இந்த திருட்டின் ரூபத்தில் வந்து அவர்களை ஏமாற்றி விடுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது திருடி சாப்பிட்றாங்க அப்படின்னா அது கூட விகர்மமாக ஆயிடுது அப்படின்றாரு. அப்போ இதிலிருந்தும் பாதுகாப்பாக எச்சரிக்கையோடு இருக்கணும். இதற்காக நீங்கள் இதிலிருந்து பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு உங்களை நீங்களே சோதிக்கணும். உங்களை நீங்களே அந்த கெட்ட பழக்கத்துலேருந்து விடுவிச்சுக்கிறதுக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறார். உங்களை நீங்களே நிந்திச்சுக்கிடணும் அப்படின்றத பாபா சொல்லியிருக்கார். நம்மளை நாமளே இந்த மாதிரிலாம் காரியங்கள் நம்ம செய்யக்கூடாது அப்படின்னா நம்மளை நாமளே இந்த கிள்ளிக்கிறது, அடிச்சுக்கிறது அந்த மாதிரி செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ தான் இந்த பழக்கம் கெட்ட பழக்கத்துலேருந்து விடுபட முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாபா. அடுத்து முரளியில் பாபா என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் இங்கே அமர்ந்திருக்கீங்க அப்படின்னா ஆத்மா அபிமானியாகி அமர்ந்திருக்கீங்களா, தந்தையின் நினைவில் இருக்கீங்களா அப்படின்றத கேட்குறார். நீங்கள் எல்லாம் யாராவா இருக்கீங்க? இப்போ சிவசக்தி பாண்டவ சேனையாக இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போ அந்த சேனையில் பாருங்கள், வெறும் இளைஞர்கள், அந்த போர் வீரர்கள் மட்டும்தான் இருப்பாங்க. ஆனால் இங்கே பாருங்கள், குழந்தைகள் இருக்காங்க, இளைஞர்கள் இருக்காங்க, வயோதிகர்கள் இருக்காங்க, தம்பதியர்கள் இருக்காங்க, எல்லோருமே இருக்காங்க இந்த சிவசக்தி பாண்டவ சேனையில். அவங்க இந்த நாட்டுக்காக போராடக்கூடியவர்களாக இருக்காங்க. நீங்கள் உலகத்துக்காகவே உலகத்துக்கே நன்மை செய்யக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னு பாபா சொல்லியிருக்காரு. அடுத்து உங்களுடைய கர்மேந்திரியங்கள் உங்களை ஏமாற்றவில்லை தானே அப்படின்றத பாபா கேட்டிருக்காரு. நாள்தோறும் சோதனை செய்து கொள்ளணும். உங்களுடைய கர்மேந்திரியங்கள் மூலமாக எந்த ஒரு விகர்மமும் செய்திடக்கூடாது. அதிகமாக இந்த கர்மேந்திரியங்கள் உங்களை ஏமாத்துது அப்படின்னு சொல்கிறார். இன்றைக்கி யாரையோ பார்த்தீங்க, அவங்க அவங்கக்கிட்ட பேசணும், அவங்கள தொடணும், டச் பண்ணி பேசணும் அப்படிங்கிறது போலலாம் எண்ணம் வருது. அது போல் உங்கள் கைகள் உங்களை ஏமாத்துதா அப்படின்றத சோதனை செய்யுங்க அப்படின்னு சொல்கிறார். அந்த மாதிரி கர்மேந்திரியங்கள் உங்களுடைய கண்ட்ரோலில் இருக்குதா அப்படின்றத பாபா கேட்டிருக்கார். இந்த கண்கள் கூட அதிகமாக ஏமாற்றக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறார். கணவன் மனைவி பார்க்குறாங்க அப்படின்னா உடனே அவங்களுக்கு விகாரத்தின் திருஷ்டி வந்துடுது அப்படின்னு சொல்கிறார். விகாரத்தின் உணர்வு தூண்டப்படுது, காம விகாரத்தின் உணர்வு தூண்டப்படுது அப்படின்றார். இந்த காம விகாரம் மிகப்பெரிய சத்ரு அப்படின்னு சொல்கிறார். இந்த விகார திருஷ்டி ஏற்பட்டுச்சு அப்படின்னா உணர்வுகள் மாறி போயிடும், அந்த வைப்ரேஷன்ஸே மொத்தமாக மாறி போயிடும். அது வாயுமண்டலத்தை பரவுச்சு அப்படின்னா அசாந்தி உருவாகும் அப்படின்றத பாபா சொல்லியிருக்காரு. ம் இதனால தான் சன்னியாசிங்க பெண்கள் முகத்துலேயும் பெண்கள் யாராவது எதிரில் வந்தால் முகத்தை திருப்பிக்கிறாங்க அப்படின்றத பாபா சொல்கிறார். கண்களை மூடியே எப்பவும் அமர்ந்திருக்கிறாங்க, இதுதான் காரணம் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் அவங்களுக்கு என்ன கிடைக்கிது? பத்து லட்சம் இருபது லட்சம் கோடிக்கணக்கான ரூபாயை இங்கே சேமித்து வச்சுட்டு போவாங்க. அடுத்த பிறவிக்கு போகும்போது மீண்டும் சம்பாதிக்க வேண்டியது இருக்கும். ஆனால் இப்போ உங்களுக்கு தந்தை எல்லையற்ற ஆஸ்தியை கொடுத்துக்கிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்கிறார். நீங்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் அரை கல்பம் சொர்க்கத்தின் பாக்கியத்தை அனுபவிக்க போகிறீங்க, அதற்காக இந்த பிறவி தூய்மையாக இருக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அடுத்து இந்த நாக்கு கூட மிகவும் ஏமாற்றக்கூடியதாக இருக்குது. ஏதாவது நல்ல பொருளை பார்த்துட்டீங்க அப்படின்னா அதை மறைச்சி வச்சு சாப்பிடணும் அப்படிங்கிற எண்ணமும் இருக்குது, மறைச்சி வச்சு சாப்பிட்றீங்க. சில் மாயை இந்த திருட்டின் ரூபத்தில் வருது அப்படின்னு சொல்கிறார். மறைச்சு சாப்பிட்றது மறைக்கிறது கூட திருட்டு அப்படின்னு சொல்லியிருக்கார். அது கூட விகர்மத்தின் கணக்கில் போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதான் நீங்கள் இந்த நாக்கு ருசிக்கு அடிமையாகியும் இந்த பாவகர்மம் செய்திடக்கூடாது. இதுலேருந்தெல்லாம் விலகி இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு நீங்களே தண்டனை கொடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
Screen off.
பக்தி மார்க்கத்தில் கூட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த பக்தி புத்தி எங்கேயாவது வேறு பக்கம் அலைஞ்சிட்ருக்குது அப்படின்னா தங்களை தாங்களே கிள்ளி கொள்ளுவாங்க. அதே போல் நீங்களும் உங்களுக்கு நீங்களே தண்டனை கொடுத்துக்கணும். இந்த போல் கெட்ட பழக்கத்துலேருந்தெல்லாம் விடுபடணும் அப்படின்னா நீங்கள் இப்போ யாராக மாறிட்டுருக்கீங்க? மனிதன்லேருந்து தேவதையாக மாறிட்டுருக்கீங்க. இப்போ நீங்கள் இந்த சங்கமயுகத்தில் இருக்கீங்க. இந்த சங்கமயுகம்னு சொல்லும் போதே புருஷோத்தம கல்யாணக்காரி சங்கமயுகம் அப்படின்னு தான் சொல்லணும் அப்படின்னு பாபா சொல்கிறார். இப்போ புருஷ உத்தமர்களாக மாறிட்டுருக்கீங்க. அப்போ உங்களுடைய கர்மேந்திரியங்கள் நல்ல விதத்தில் இருக்கணும், எந்த ஏமாற்ற காரியமும் செய்திடக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் கவனம் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். சொர்க்கத்துக்கு போகிறது என்னமோ சுலபந்தான். தந்தை ஞானம் கிடச்சிச்சு அப் கேட்டோம் செஞ்சோம் அப்படின்னாலே நீங்கள் போயிடலாம். ஆனால் அங்கே உயர்ந்த பதவி அடையணும் இல்லையா அப்படின்றார். அங்கே ராஜாராணி பதவி எப்படி இருக்கும், சாதாரண பிரஜைகளின் நிலை எப்படி இருக்கும் அப்படின்றத சொல்கிறார். என்ன இருந்தாலும் நீங்கள் உயர்ந்த பதவி அடையிறதுக்கான முயற்சி செய்யணும் அப்படின்னு பாபா சொல்லியிருக்காங்க. அடுத்து சுய முன்னேற்றத்திற்காக தந்தை என்ன கட்டளை கொடுக்குறாரோ அதுபடி நடக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருக்கணும். அப்போனா தான் வெற்றி மாலையின் மணியாக முடியும் அப்படின்னு சொல்கிறார்.
ஏதாவது கிரகச்சாரம் பிடிச்சிச்சுன்னா நவரத்னங்களின் மோதிரம் கூட அணிஞ்சுக்கிறாங்க. அப்போ வெற்றி மாலையில் வரக்கூடிய அந்த எட்டு ரத்தினங்களினுடைய அடையாளம் அப்படின்னு சொல்கிறார். ஒன்பதாவது ரத்தினம் அப்படிங்கிறது சிவபாபா. அந்த நவரத்தினங்கள் மோதிரத்தில் கூட நடுவில் டைமண்ட் இருக்கும், அதான் சிவபாபாவினுடைய அடையாளம்னு சொல்கிறார். மற்ற ரத்தினங்கள் எல்லாமே அஸ்த ரத்தினங்களில் வரக்கூடியவங்க, அவங்களுடைய நினைவு சின்னமாக கையில் மோதிரம் அணிஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறார். இந்த தேக அபிமானத்தின் காரணத்தினால தான் அதிகமான விகர்மங்கள் ஏற்படுது. ஒருபோதும் இந்த தேக அபிமானத்தில் நீங்கள் வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். எப்பவும் ஆத்ம அபிமானியாகவே இருக்கணும். இப்போ விகர்மங்களை வென்றவர்களாக நீங்கள் ஆகணும். தந்தையின் வழிப்படி நடந்து விகர்மங்களை வென்று விகர்மாஜீத் ஆகணும் அப்படின்னு சொல்கிறார். இப்போ நீங்கள் விகர்மாஜீத்தா ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஆயிருந்தீங்க. இப்போ மீண்டும் இதே சமயத்தில் விகர்மா விகர்மங்களை வென்றவர்களாக நீங்கள் மாறணும் அப்படின்னு பாபா சொல்லியிருக்கார். ம் இதனால தான் தந்தை உங்களுக்கு மூன்று விதமான கர்மங்களின் விளைவுகளை புரிய வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். ம் அக்கர்மா, விகர்மா, சுகர்மா அப்படிங்கிற அந்த விளைவுகளை பற்றி தந்தை புரிய வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். ம் ராவண ராஜ்யத்தில் நீங்கள் செய்யக்கூடிய கர்மாக்கள் எல்லாமே விகர்மாக்களாக ஆயிடுது, அதாவது பாவ கர்மமாக ஆயிடுது அப்படின்னு சொல்கிறார். சங்கமயுகத்தில் தந்தை உங்களுக்கு நல்ல கர்மம் செய்கிறதுக்கான கட்டளை கொடுக்குறேன். அப்போ நீங்கள் நல்ல கர்மம் செய்து, அதாவது அடுத்தவங்களுக்கு சுகம் கொடுக்கக்கூடிய கர்மம், அடுத்தவங்களுக்கு மகிழ்ச்சிப்படுத்தக்கூடியது, அமைதியை உருவாக்கக்கூடிய கர்மம் சொல்லித்தரேன். அதன் மூலமாக நீங்கள் நல்ல கர்மத்தின் பலனை அனுபவிப்பீங்க சத்தியுகத்தில் அப்படின்றத சொல்கிறார். ஏன்னா ஆத்மா இங்கே சம்ஸ்காரத்தை உருவாக்கிக்கிட்டு போகுது. ஆத்மா அந்த சம்ஸ்காரத்தை எடுத்துகிட்டு சத்தியுகத்தில் போய் அதற்கான பலன்களை அனுபவிப்பீங்க அப்படிங்கிறத சொல்கிறார். அதான் நல்ல விதமான பலன், சுகதாமத்தில் சுகமான பலன்களை அனுபவிப்போம் இல்லையா? அதுக்காக இந்த மூன்று விதமான கர்மத்தின் விளைவுகளை பற்றி உங்களுக்கு புரிய வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ தந்தையின் மூலமாக நீங்கள் திரிகால தரிசி ஆயிட்டீங்க. மூன்று காலங்களை உணர்ந்தவர்களாகவும் திரிநேத்ரியாகவும் மூன்றாம் கண்ணுடையவராகவும், ஞானத்தின் மூன்றாம் கண் தந்தை கொடுத்துருக்கார் இல்லையா? அப்புறம் இந்த ஸ்தூலவதனம், சூட்சம வதனம், அந்த நிராகார உலகம், இதெல்லாம் பற்றி நீங்கள் நல்ல விதத்தில் தெரிஞ்சிருக்கீங்க. அப்புறம் உங்களோட எண்பத்தி நாலு பிறவிகளின் சக்கரத்தை பற்றியும் தந்தை உங்களுக்கு புரிய வச்சிருக்கேன் அப்படின்றத சொல்கிறார். ஆனால் மனிதர்களை பாருங்கள், அசுர வழிப்படி நடந்து தந்தையே சர்வ வியாபின்னு சொல்லி நிந்தனை செய்துட்டாங்க. எவ்வளவு அபகாரம் செய்துட்டாங்க. நீங்கள் எல்லாருக்கும் இப்போ உபகாரம் செய்யணும் அப்படின்னு சொல்கிறார். தந்தை நான் வந்து உங்களுக்கு உபகாரம் செய்தேன் இல்லையா? அபகாரம் செய்தீங்க நீங்கள், நான் உங்களுக்கு உபகாரம் செய்கிறதுக்காக வந்திருக்கேன். நீங்களும் உங்களை அபகாரம் செய்கிறாங்க நிறையா பேர், அப்போ நீங்களும் திருப்பி அவங்களுக்கு உபகாரம் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறார். யாருக்கும் அபகாரம் செய்திடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குழந்தைகளாகிய நீங்கள் பாண்டவர்களாக இருக்கீங்க. பாண்டவர்கள்னா வழிகாட்டிகள். நீங்கள் சாந்தி தாமம் மற்றும் சுகதாமத்துக்கு வழிகாட்டக்கூடியவர்களாக இருக்கீங்க. தந்தையும் கூட விடுவிக்கக்கூடியவராகவும் இருக்கார், வழிகாட்டியாகவும் இருக்கிறார் அப்படின்றத சொல்லியிருக்காரு. அடுத்து ம் இப்போ நீங்கள் விகர்மங்களை விநாசம் செய்யக்கூடிய காரியமும் செய்துட்ருக்கீங்க, இதற்கான முயற்சியும் செய்துட்ருக்கீங்க. இப்போ உங்களுடைய கர்மேந்திரியங்கள் மூலமாகவும் எந்த ஒரு விகர்மமும் செய்திடக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். ஒரு பக்கம் விகர்மங்களை அழிக்கிறதுக்கான முயற்சியை செய்துட்டு ஒரு பக்கம் விகர்மங்கள் செய்துக்கிட்டே இருந்தீங்கன்னா எப்படி? அப்போ நூறு மடங்கு தண்டனை அடைய வேண்டியதாக இருக்கும், பாவ கர்மங்கள் அதிகரிச்சுக்கிட்டே போயிடும் அப்படின்றத பாபா சொல்லியிருக்காங்க. ம் ஒருபோதும் கணவன் மனைவிக்கு கிட்ட கூட அந்த தவறான பார்வை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். நாம் சிவபாபாவின் பேர குழந்தைகள் அப்படிங்கிற அந்த நினைவு தான் இருக்கணும். நம்ம தந்தை கிட்டேருந்து முழுமையான ஆஸ்தி அடைவோம் ம் அப்படின்ற புரிதல் இருக்கணும் கணவன் மனைவிக்கு இடையே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த பிரம்மா கூட யாராக இருக்கார்? சிவபாபாவின் குழந்தையாக இருக்கார். இருந்தாலும் பிரஜாபிதா இல்லையா, அப்போ அவரும் கூட தந்தையாக இருக்கிறார் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இவரும் கூட தந்தை கிட்டேருந்து தான் ஆஸ்தி அடைகிறாரு. நீங்கள் இவரை கூட நினைவு சேவை செய்ய தேவையில்லை. ஒரு தந்தையை மட்டும், சிவபாபா மட்டும் நினைவு செய்யுங்க, அப்போ தான் உங்களுடைய விகர்மங்கள் விநாசமாகும் அப்படின்னு சொல்கிறார். நீங்கள் உயர்ந்த பதவி அடைவதற்கு நல்ல முயற்சி செய்யணும். வெறும் லேசான பதவி தாசதாசி ஆகிறதுக்கான முயற்சியெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். பாபாவும் இந்த சமயத்தில் நான் சரீரத்தை விட்டேன்னா என்ன பதவி அடைவேன் அப்படின்னு நீங்கள் பாபா கிட்ட கூட கேட்கலாம். பாபா உடனே சொல்லிவிடுவார், நீ இந்த பதவி தான் அடைவ அப்படின்னு. அப்போ நீங்கள் உயர்ந்த பதவி அடைய அடைவதற்கான அந்த முயற்சி செய்யணும் அப்படின்னு சொல்கிறார். ம் அப்போ இந்த காலத்தில் கூட நீங்கள் மனிதர்களை பாருங்கள், வியாபாரம் செய்கிறாங்க அப்படின்னா ஒரு கையில் பே ஃபோனில் பேசிக்கிட்டே ஒரு கையில் சாப்பிட்டுக்கிட்டே வியாபாரம் செய்துட்ருக்காங்க. அவங்களெல்லாம் ஞானத்துக்கு வாங்கன்னு கூப்பிட்டா வருவாங்களா? ம் எங்களுக்கு நேரமே கிடைக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. ம் நேரமே கிடைக்கலன்னு சொல்லுவாங்க. அப்போ இது எவ்வளோ பெரிய ராஜ்யமாக இருக்குது, அதை புரிஞ்சுக்கிடாமல் அவங்க அப்படி சொல்லிகிட்ருக்காங்க. நீங்கள் உங்களுடைய நேரம் இப்போ கிடச்சிருக்குதுன்னா அதை நல்ல விதத்தில் பயன்படுத்திக்கங்க அப்படின்னு சொல்கிறார். இப்போ தீவிர வேகத்தில் நீங்கள் முயற்சி செய்யணும் அப்படின்னு பாபா சொல்லியிருக்கார். ம் தீவிர வேகத்தில் முயற்சி செய்தீங்கன்னா கர்மாதீத் நிலையை அடைஞ்சிருவீங்க இறுதி நேரத்துக்குள்ளே அப்படின்னு சொல்கிறார். அவங்க அஷ்ட தேவதைகளை கூட நினைவு செய்கிறாங்க. அஷ்ட தேவதைகளை நினைக்கிறதுனால எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. தந்தையை நினைவு செய்தால் தான் விகர்மங்கள் விநாசமாகும், நீங்கள் முழுமையான கர்மாதீத் நிலையை அடைய முடியும். மனிதர்கள் இறக்குறாங்க அப்படின்னா கூட இறுதி நேரத்தில் பகவான் நினைவில் இருங்க, அப்போ உங்களுக்கு நல்ல கதி ஏற்படும்னு சொல்கிறாங்க. அப்போ இறுதி நேரத்துக்குள்ளே எல்லாரும் தந்தையின் அறிமுகம் கிடைக்கணும், தந்தைக்கு அறி தந்தையினுடைய உண்மையான அறிமுகம் கிடைக்கணும், அதற்கான தீவிர முயற்சி செய்யுங்க. விமானத்திலிருந்து கூட நோட்டீஸ் போடணும், அதற்கான சேவை செய்யுங்க. இந்த சேவையை பாபா சொல்லலை அப்படின்னு நினச்சிக்கிடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ம் ம் எப்படி ட்ரெயின் வந்து ஸ்பீடாக போயிருச்சு அப்படின்னா அந்த நேரத்தை ஈடுகட்டுவாங்க இல்லையா?
அதாவது இப்போ ட்ரெயின் லேட்டாக வருதுன்னா கொஞ்சம் வண்டியினுடைய வேகத்தை அதிகப்படுத்தினாங்கன்னா அடுத்த ஸ்டேஷன் வர்றதுக்குள்ளே குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே அந்த நேரத்தை ஈடுகட்டுவாங்க இல்லையா? அதுபோல் நீங்கள் இப்போ லாஸ்ட்டாக வந்திருக்கீங்கன்னு வருத்தப்படக்கூடாது. நீங்கள் ஃபாஸ்ட்டாக போனீங்கன்னா ஃபஸ்ட்டில் வந்துடலாம் அப்படின்றத பாபா சொல்லியிருக்கார். நீங்கள் வேகமாக நல்ல விதத்தில் முயற்சி செய்தீங்கன்னா முன்னால் முதல் நம்பரில் கூட வந்துடலாம். அதற்கான நேரம் இப்போ உங்களுக்கு கிடச்சிட்ருக்குது அப்படின்னு சொல்கிறார். நீங்கள் இந்த நேரத்தை நல்ல விதத்தில் பயன்படுத்துங்க. ஸ்ரீமத் படி நடங்க. விமானத்துலேருந்து அந்த நோட்டீஸ் போடுவதற்கான அந்த சேவைக்கு நிமித்தமாகுங்க. யாருமே உங்ககிட்ட புகார் சொல்லிடக்கூடாது, எனக்கு இந்த செய்தி கிடைக்கலையே அப்படின்னு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் இந்த லட்சுமி நாராயணன் கூட இந்த அவங்களுக்கு கூட இந்த சிருஷ்டியினுடைய முதல் இடைக்கடையின் ஞானம் கிடைக்கல, பிராமணர்களாகிய உங்களுக்கு மட்டுமே கிடச்சிருக்குது. அப்போனா நீங்கள் எவ்வளோ குஷியோடு இருக்கணும் அப்படின்றத பாபா சொல்லியிருக்காங்க. ம் முரளியும் முடிச்சிருக்காரு நல்லதுன்னு சொல்லி. அடுத்து தாரணைக்கான முக்கிய சாரமில் உங்களுடைய நீங்கள் புத்திசாலிகளாகி உங்களுடைய சார்ட்டை நல்ல விதத்தில் வைக்கணும். உங்களுடைய கணக்கு வழக்குகளை சோதனை செய்யுங்க. உங்கள் கண்கள் உங்களை ஏமாத்தலை தானே அப்படிங்கிறது போல்.
Screen off.
நீங்கள் இந்த நினைவின் பலத்தின் மூலமாக அந்த கர்மேந்திரியங்களை உங்களுடைய கண்ட்ரோலில் வச்சுக்கிடணும் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட் பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. செகண்ட் பாயிண்ட்டு, உண்மையான வருமானம் சம்பாதிக்கக்கூடிய இந்த சமயம் எந்த ஒரு விகர்மமும் செய்திடக்கூடாது, விகர்மங்களை வென்றவர்களாக ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்ல முயற்சி செய்து ஃபாஸ்ட்டாக முயற்சி செய்து ஃபஸ்ட்டில் போகிறதுக்கான ஃபஸ்ட்டில் வர்றதுக்கான அந்த புருஷார்த்தம் செய்யுங்க, தீவிர வேகத்தில் முயற்சி செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாபா. வரதானம் பாலக்சோ மாலிக், குழந்தையாவதன் மூலம் முதலாளி ஆகக்கூடிய நிரகங்காரி மற்றும் நிராகாரி ஆகுக. அதாவது அகங்காரமற்றவர் மற்றும் சரீரமற்றவராக ஆகுங்கள். குழந்தை ஆவது என்றால் எல்லைக்குட்பட்ட அந்த வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படுவது ஆகும். ஒருவர் எவ்வளவுதான் மிகப்பெரிய செல்வந்தராக இருக்கட்டும், பெரிய ராஜாவாக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய ஆளானாலும் இருக்கட்டும், அவங்க யாராக இருக்காங்க? அவங்களுடைய தந்தைக்கு முன்னாடி அவங்க குழந்தையாக தானே இருக்காங்க. அதே போல தான் இந்த பிராமண வாழ்க்கையில் நீங்கள் கூட குழந்தையாக இருக்கீங்க அப்படின்னா எப்படி இருக்கீங்க? கவலையற்ற ராஜாவாக இருக்கீங்க. இன்னைக்கு சங்கமயுகத்தில் கவலையற்ற ராஜாவாக இருக்கீங்க. எதிர்காலத்தில் உலகத்துக்கே எஜமானர்களாக மாறிடுவீங்க இல்லையா? விஸ்வத்துக்கே மாலிக் ஆயிடுவீங்க இல்லையா அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ குழந்தையாவது என்றாலே எதிர்காலத்தில் ராஜாவாவது. இந்த நினைவின் மூலமாக இப்போ நீங்கள் அகங்காரமற்றவராகவும் இருக்கீங்க, சரீரமற்றவராகவும் இருக்கீங்க அப்படின்றத சொல்கிறாரு.
இந்த அனுபவத்தை இப்போ செய்கிறீங்க. ஏன்னா இப்போ உங்களுக்கு தந்தை யாராக இருக்கார்? பரமாத்மாவாக இருக்கார். அப்போ அவர் ஆத்ம ரூபத்தில் நிராகாரியாக இருக்கார்னா நீங்கள் குழந்தைகள் கூட அவருக்கு சமமான நிராகாரியாக இருக்கீங்க. அவர் எப்படி அகங்காரமற்றவராக இருக்கார், நீங்களும் அதே போல் அகங்காரமற்றவராக இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறார். இப்படி குழந்தையாவது என்றாலே என்ன என்னன்னு சொல்கிறாருன்னா, மாயையிடமிருந்து பாதுகாப்பாக இருப்பது, மாயையிடமிருந்து தப்பித்திருப்பது அப்படின்னு சொல்லியிருக்கார். இப்போ இந்த பாலக்சோ மாலிக் குழந்தை ஆவதன் மூலம் எஜமானர் ஆவது அப்படிங்கிற அந்த ஸ்திதி எப்படிப்பட்ட நல்ல ஒரு ஸ்திதியாக இருக்குன்னு நம்ம சிந்தனை பண்ணி பார்க்கணும். ஓகே, அடுத்து வந்து ஸ்லோகன், மகிழ்ச்சி. பிராமண வாழ்க்கையின் தனித்தன்மையே இந்த மகிழ்ச்சி தான் அப்படின்னு சொல்கிறார். எனவே நீங்கள் சதா மகிழ்ச்சியாக இருங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். மகிழ்ச்சி தான் பிராமண வாழ்க்கையின் தனித்தன்மையாக இருக்குது. எனவே நீங்கள் சதா மகிழ்ச்சியோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா மகிழ்ச்சி தான் மிகப்பெரிய பொக்கிஷம் நமக்கு. எதை இழந்தாலும் இழப்போமே தவிர நம்மளுடைய சந்தோஷம், மகிழ்ச்சி, அந்த குஷியை ஒருபோதும் இழக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். இந்த பிராமண வாழ்க்கையின் உயிர் மூச்சே இந்த மகிழ்ச்சி தான், இந்த குஷி தான் அப்படின்னு சொல்லுவார். அதான் பாபா அப்படி சொல்லியிருக்காங்க. அடுத்து அவ்யக்த இஷாரா வந்து எண்ணங்களின் சக்தியை சேமிப்பு செய்யுங்கள், சிறந்த சேவைக்கு கருவியாகுங்கள். இப்போ இந்த நிகழ்கால இந்த சமயத்தில் எவ்வளோ பெரிய செல்வந்தர்கள் இருக்காங்க, அவங்களாலே கூட செய்ய முடியாத காரியம் ஒன்று இருக்குது. அதை குழந்தைகளாகி உங்களால் மட்டும்தான் செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறார். அவங்க ஒவ்வொரு ஆத்மாக்களையும் மிக உயர்ந்த செல்வந்தர்களாக அப்படி அவங்களால ஆக்க முடியாது இல்லையா? பல மடங்கு பாக்கியசாலிகளை அவங்களால ஆக்க முடியாது. ஆனால் குழந்தைகளாகிய நீங்கள் அவங்கள விட உயர்ந்தவங்க. உங்களுடைய எண்ணங்களின் சக்தியின் மூலமாக அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள் சக்தியின் மூலமாக அவங்கள பல கோடி மடங்கு பாக்கியசாலிகளாக ஆக்க முடியும் தானே. நீங்கள் கொடுக்கக்கூடிய ஞானத்தின் மூலமாக, உங்களுடைய குணத்தின் மூலமாக, உங்களுடைய சக்திகளின் மூலமாக, நீங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நன்மைக்கான பாவனையின் மூலமாக பல மடங்கு பாக்கியசாலிகளாக அவங்கள ஆக்க முடியும் இல்லையா? அப்போ உங்களுடைய எண்ணங்களின் சக்தியை சேமிப்பு செய்யுங்க அப்படின்னு சொல்கிறார். அந்த எண்ணங்கள் சுத்தமான எண்ணங்களாக இருக்கட்டும், அதில் எந்த ஒரு வீண் எண்ணங்களின் கலப்பும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சு அப்படின்னா அந்த எண்ணங்கள் மேஜிக் செய்யும் அப்படின்னு சொல்கிறார். அதாவது பலவிதமான காரியங்கள் அந்த உங்களுடைய சுத்த எண்ணங்கள் செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, thank you. Om Shanti.